Pongalur Manikandan எல்லாருக்கும் பொதுவானவர், அதனால தேவைப்படுகிறார் அப்படின்னு சொல்றது ஒன்று. ஆனால் அதை தாண்டி ரொம்ப நேர்மையாக ரொம்ப ஓப்பனாக தூத்துக்குடி செல்வம் வந்து அவர் அளவிற்கு திராவிடத்தை விட அவர் சாப்பிட்டுட்டு இந்துத்துவால இல்லது பாஜக கொள்கைகளில் அவருக்கான பற்றையும் சேர்த்தே சொன்னார். அதிமுக இதனை எப்படி பார்க்கிறது?
இல்லைங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம், ஏழை, பணக்காரன் என்கிற எல்லா வேறுபாட்டையும் கடந்த ஒரு உன்னதமான தலைவர். அவருக்கு நிகர் தமிழ்நாட்டில் யாருமே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் எம்ஜிஆர் அவர்களை எல்லோருமே கொண்டாடுவது மகிழ்ச்சி தான். அது யாரும் அது தவறா பார்க்கல. ஏன்னா ஒவ்வொரு கட்சிகளுமே இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாருங்க, எப்போதுமே யார் ஒரு கட்சி துவங்கினாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயரை சொல்லாமல் கட்சி துவங்குவதே இல்லை. எம்ஜிஆர் இல்லாமல் தமிழ்நாடு அரசியலே இல்லை என்பதுதான் உண்மை. அப்போ எல்லோரும் ஏற்கிற, எல்லோரும் விரும்புகிற, நேசிக்கிற தலைவராக எம்ஜிஆர் பார்க்கப்படுகிறார் என்று சொன்னால் அது அதிமுக பெருமைதான். அப்போ ஆனால் அந்த அதிமுகவுக்கு தான் முழு உரிமையுடைய தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்தான் முழு சொத்து. இரட்டை இலை அதிமுக என்று இருக்கிற வரை அந்த கட்சியை தாண்டி வேறு யாருக்கும் முழு உரிமை கிடையாது. ஆனா திரு மோடி அவர்கள் மற்றவர்கள் பாராட்டுகிறார் என்று சொன்னால் அது அதிமுகவுக்கு பெருமிதம். ஏன்னா ஐயா கருணாநிதி அவர்கள் நேரெதிரான விரோதமான கட்சியாக இருந்தபோதும் கூட அவரே எம்ஜிஆர் அவர்களை பெருமைப்படுத்தியிருக்கிறார். அமெரிக்காவில் இருக்கும்போது கூட எம்ஜிஆர் அவர்கள் திரும்பி வருவார், நான் ஆட்சி ஒப்படைக்கிறேன், எனக்கு வாக்களிக்கிறேன்னு கேட்டார். அதே மாதிரி ஆனா பாருங்க, சமகாலத்தில் எம்ஜிஆர் அவர்களும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஒன்றாக வாழ்ந்த போதும் கூட ஐயா கருணாநிதியுடைய பெயரை யாருமே சொல்லி பெருமைப்படுவதே இல்லை. அவர் பெயரை சொல்லி ஆட்சி பெறுவோ அவர் ஆட்சி பண்ணி யாருமே சொல்ல முடியாது, சொல்ல விரும்புறதில்லை. ஏன்னா அப்ப அந்த அளவுக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உயர்ந்து நிற்கிறார். அவர்தான் எல்லாமாக தமிழ்நாடு அரசை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் காலத்தில் உருவான திட்டங்கள் என்பது இந்தியாவில் யாரும் செய்யாத ஒன்று. அவருக்கு இழைக்கப்பட்ட அவமானங்கள், அவர் அவர் பெற்ற துன்பங்கள் அளவு அளவில்லாத இதுதான் கூட அதையெல்லாம் கவலைப்படாமல் ஒவ்வொரு காரியத்தையும் மக்களுக்காகவே செய்தவர்.
பாஜக வந்து அவருக்கான நாணய வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிச்சு, அவரை புகழ்ந்து பேசுது, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னு நீங்க தானே பேசுறீங்க. அதையும்
புகழ்ந்து பேசலாம் மேடம், அவர் ஆட்சியை பண்ண யாரும் சொல்றாங்க பாருங்க, புகழ்ந்து யாரும் பேசலாமுங்க, அரசுக்காக பேசலாம். ஆனா வந்து ஒண்ணும் இல்ல, திரு விஜய் அவர்களோ, விஜயகாந்த் அவர்களோ, இல்ல சரத்குமாரோ, இல்ல திரு டி ராஜேந்திரோ, யாரா இருந்தாலும் பாருங்க, கட்சி துவங்குற போது பாருங்க தமிழ்நாட்டுல எல்லோருமே பாராட்டுறது யாருங்க? எம்ஜிஆர் மட்டும் தான். அவர் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. காரணம் என்ன, ஏழைகளுக்காக உண்மையாக வாழ்ந்தவர், குடும்பத்து குடும்பத்தின் தலையீடு இல்லாமல் தமிழ்நாட்டை வழிநடத்தியவர். எனவே அவருக்கான அந்த சிறப்பு என்பது பெருமைக்குரியதுதான்.
அதிமுகவுடைய அந்த ஓனர்ஷிப் இருக்குல்ல அதிமுகவிற்கு, நீங்க சொன்னீங்கல்ல யாரும் சொந்தம் கொண்டாட முடியாதுன்னு, அந்த இடத்த தான் ஒவ்வொரு முறையும் பாஜக உரசி பார்க்கிறது. அது அவங்க தேர்தல் பரப்புரையில பயன்படுத்துறாங்க, தேர்தலில் வந்து அவர்கள் அவரை பத்தி அதிகமா பேசுறாங்க. இங்க வந்து ஒவ்வொரு முறையும் வந்து உள்துறை அமைச்சரோ பிரதமரோ தமிழகம் வரும்பொழுதெல்லாம் அவரை பேசுறாங்க, குறிப்பா தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல. அப்படிங்கிறது அதிமுகவுடைய வாக்குகள் இப்ப குறைந்த வாக்குகள் அது அப்படியே அவர்களை நோக்கி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையை அதிமுக பார்க்கலையா? நம்ம தலைவரை புகழ்றது நல்லதுதான் அப்படின்ற ஒரே பார்வையோட நின்னுட்டீங்களா? இல்ல அதைக்கு உள்ளேயும் அதிமுக பகுப்பாய்வு செய்கிறதா?
இல்லைங்க, அண்ணா இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நீங்க மன்மோகன் சிங், நரசிம்மராவ், தேவகவுடா எல்லா பிரதமரும் பாராட்டினாங்க. இப்ப நீங்க எம்ஜிஆர் அவர்களை பாராட்டுவதிலேயே அவருடைய வாக்குகள் அவருக்கு செல்லும் என்று சொன்னால் அது வந்து ஒரு கேலி குத்த. என்றைக்கும் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரையில் எம்ஜிஆர் என்று சொன்னாலே இரட்டை இலை தான், அதிமுக தான். வாக்கு வங்கி யாரும் சிதைக்கவே முடியாதுங்க. ஏன்னா இது காலங்காலமா பார்த்து உண்மைதான். நீங்க வாக்கு வங்கிக்காக பேசுகிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஏமாந்தான் போவாங்க. எம்ஜிஆர் அவர்களை பொறுத்தவரையில் ஒரு வாக்கு வங்கியாக யாரும் பார்த்து பாராட்ட முனைந்தால், ஏன்னா ஐயா கருணாநிதி அவர்களே கடந்த காலத்தில்
சுகுணா அதற்குள்ள இருக்கிற நுண் அரசியலை உடைச்சு பேசினார். அதாவது வந்து எம்ஜிஆரை வந்து நீங்க திமுக எதிர்ப்பாதான் அதிமுக என்றைக்கும் நிப்பாட்டி இருக்கிறீங்க. இன்றைக்கு வருகிற பாஜகவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், அல்லது புதியதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜய், இவங்க எல்லாருமே திமுக எதிர்ப்பை கூர்தீட்டுகிறார்கள். அந்த திமுக எதிர்ப்பை கூர்தீட்டுவதற்கு பாஜக எம்ஜிஆரை ஆயுதமாக பயன்படுத்துகிறது அப்படிங்கிற புள்ளியில சுகுணா முன்னாடி ஒரு கருத்தை வச்சாரு. அதை அதிமுக எப்படி? அப்ப உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்டஃப் அதுதானே. நீங்க வந்து திமுக எதிர்ப்பு, நீங்க தான் அதை பெரிய கொள்கையா அதிமுக சொல்றது, இன்னொரு கட்சியை எதிர்ப்பது, திமுகவை எதிர்ப்பது தான் எங்களுடைய முதல் கொள்கை அப்படின்னு சொல்லும் பொழுது அதையே ஒருத்தவங்க வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. செல்வம் சார் வேற சிரிக்கிறார் அதுக்கு.
இல்ல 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 எப்படி எடுத்துட்டு போக முடியுமா? வாய்ப்பே இல்லைங்க. அதாவதுங்க, எம்ஜிஆர் அவர்கள் மத ரீதியான அரசு செஞ்சதே இல்லை. நீங்க இந்து முன்னணியுடைய நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிற போது அவர் காலத்திலேயே தடை செய்தது அவர் துணிச்சலா பேசி அவர் தான். அதாவது ஜாதி மதம் இரண்டையும் அவர் வந்து ஒரு காலம் அனுமதிச்சதே இல்லை. எந்த தொகுதியிலேயே வந்து ஜாதி பார்க்காம, மதம் பார்க்காம, ஏன் மொழியோட பார்க்காம, இனம் பார்க்காம, நிறம் பார்க்காம, சாதாரண கிராமத்துல வாழக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதன், படிப்பில்லாத மனிதன் கூட எம்எல்ஏ ஆக முடியும், அமைச்சர் ஆக முடியும் உருவாக்கியதே அவர் தான். அப்ப அதனாலதான் அவர் கம்பீரமா மக்களால் நேசிக்கப்படுறாருங்க. இப்போ மக்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து இந்த நாட்டில் செஞ்சவர். அதனாலதான் பா பாஜகவோ திமுகவோ மற்ற கட்சிகளோ அவரை கொண்டாடுறாங்க. ஆனால் கொண்டாடுவது கொண்டாடிய ஒரே காரணத்திற்காக அவர் வைத்திருந்த அந்த வாக்கு வங்கியை கைப்பற்றலாம் என்று யாரும் முனைந்தாலும் முடியாதுங்க. இப்ப நான் நீண்ட காலம் பார்த்துட்டோம். எம்ஜிஆர் அவர்களை வந்து ஆரம்ப வைத்துக் கொண்டு எம்ஜிஆர் கழகம் என்கிற கட்சி உருவாக்கிய பிறகு அதன் மூலமாக எம்ஜிஆருடைய படத்தையே ஐயா கருணாநிதி பயன்படுத்தினாங்க. ஆனால் யாரும் ஓட்டு போடல. அது வேறு விஷயங்க. தேர்தல் அரசியலுக்காக, வாக்கரசியலுக்காக யாராலும் எம்ஜிஆரை பயன்படுத்தினாலும் அது பயனில்லை. எம்ஜிஆர் சொல்லி அந்த சின்னம்ங்க, அந்த கட்சி. அப்ப அதை தாண்டி யார் நோக்குவாங்க? இப்ப எம்ஜிஆர் வாழுகிற காலத்தில் வசைபாடியவர்கள், வரிசையாக அவரை வந்து அப்புறப்படுத்த முனைந்தவர்கள் இன்றைக்கு அவர் இல்லாத.
நீங்க வந்து அதாவது இன்றைய அதிமுக இபிஎஸ் தலைமையிலான அதிகாரப்பூர்வமாக கட்சியையும் இரட்டலை சின்னத்தையும் வைத்திருக்கக்கூடிய இபிஎஸ் தலைமையிலான அதிமுக பாஜகவோட கூட்டணியே வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இரட்டை இலையை, இந்த கட்சியை உருவாக்கி கொடுத்த தலைவரையே தங்களுடைய தலைவர்கள் என்று அவர்கள் வந்து போற்றி கொண்டாடுவதை எப்படி பார்க்கிறீர்கள்?
நீங்க ஒரு புறம் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மா இருக்கிற போது ஊழல்வாதி என்று பேசுவது, அம்மா மறைந்து சில காலம் கழித்து அவரை போற்றுவது, இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்க. யாருமே வந்து நீங்க உண்மையை உள்ளார்ந்த ஒரு அன்போடு ஒருவரை புகழ்வதற்கும் போலியாக பேசுவதற்குமான வித்தியாசத்தை மக்கள் புரியாமல் இல்லைங்க. இப்ப நீங்க பாஜக தன்னுடைய தலைவர்கள் யாரையாவது பேசுறாங்கன்னு பாருங்க. நீங்க சாவர்கரையோ அல்லது வந்து நீங்க வாஜ்பாய் அவர்களையோ அத்வானியோ இன்னும் இருக்கிற முன்னணி தலைவர்களையோ கொள்கை தலைவர்களையோ பாஜக தமிழ்நாட்டில் பயன்படுத்துவதே இல்லை. அவர்களை முன்னுதாரணமாக சொல்லி வாஜ்பாய் கூட பேசி ஓட்டு கேட்கறதே இல்லைங்க. இப்ப நீங்க அண்ணாமலை போட்டியிட்ட போது கூட அவருடைய அரவக்குறிச்சி தொகுதியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, ஆஹ் ஐயா எடப்பாடியார் ஆசி பெற்ற வேட்பாளர் போட்டாருங்க. அவருடைய கட்சியை சேர்ந்த தலைவர்களை முன்னிறுத்தி அவர் ஆசி பெற்ற வேட்பாளர் போடல. அப்போ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு ஆதிக்கம் நாட்டு மக்கள் மத்தியில எம்ஜிஆர் புகழ், அம்மாவுடைய புகழ் இருக்கிறது ஒழிய, அதிமுக புகழ் இருக்கிறது ஒழிய, இதை தாண்டி அவர்கள் வேறு நோக்கத்தில் நிச்சயமாக பயன்படுத்த முனைந்தால் நிச்சயமாக எம்ஜிஆர் பக்தர்கள் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள்.
செல்வம், உங்களுக்கு நேரம் தரேன், நான் உங்களுக்கு நேரம் தரேன். ம்
எம்ஜிஆரை நேசிப்பவர்கள் அன்றைக்கு வயது முதிர்ந்து மட்டுமல்ல, இன்றைக்கு இளைஞர்கள் கூட எம்ஜிஆர் வந்து வழியாட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களால் போற்றப்பட்ட காரணம் என்னன்னா, ஒரு இருபத்தி அதாவது பன்னெண்டாயிரத்தி அறுநூறு
அப்ப பாஜக ஏத்துக்கிறதையும் அதிமுக அப்படிதான் பார்க்குது, எம்ஜிஆரை அப்படிதான் ஏத்துக்கிறாங்கன்னு பாத்துக்கு.
இல்ல நீங்க மேடம், இல்ல நீங்க அவருடைய பகை புகைப்படத்துக்கு மரியாதை செலுத்துவது, அவரை பாராட்டுவதெல்லாம் அதிமுகவுக்கு தான் பெருமை. இப்படிப்பட்ட தலைவர் தான் எங்கள் தலைவர் என்று நிறுவனர் என்று சொல்லிக்கொள்ள அதிமுக பெருமை. ஆனால் அவரை உரிமை கொண்டாட, அவரை சொத்தாக கருத அதிமுகவை தவிர யாருக்கும் தார்மீக அடிப்படையில் எதுவுமே தகுதி இல்லை. அதுதான் உண்மைங்க.
செல்வம் குறுக்கிட்டீங்க, முடிச்சிருங்க முடிச்சிருங்க பொங்கலூர், நீங்க முடிச்சிருங்க.
இப்போ
ம்
இல்ல இல்ல பன்னெண்டாயிரத்தி அறுநூறு கிராமங்களை அப்ப அந்த காலத்துல மணியா மணிகாரம் சொல்லிட்டு இருப்பாங்க, அப்ப உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரே உத்தரவுல கிராம நிர்வாக அலுவலர் கொண்டு வந்து பொறுத்து எம்ஜிஆர். அது மாதிரி எத்தனை அண்ணா வரல, பெரியார் வரல, தெரசா வரல, பாரதியார் வரல, பாரதிதாசன் வரல, எத்தனை பல்கலைக்கழகம் படிச்சார படிப்பெல்லாம் வருதா. ஆனால் அவரை கூத்தாடி என்றும் மலையாளி என்றும் கொச்சைப்படுத்தியது கூட வெக்கி தலை கொண்ட வகையில் அவருடைய பணிகள் இருந்தது.
பேசலாம். ம்
நாட்டு மக்கள் அப்படி சொல்லுகிற போது அவரை வந்து யார் அவரை குறை சொன்னாலோ அவர் நிராகரித்தாங்க. அப்போ அவரால் உருவா அதாவது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டதா ஐயா கருணாநிதி அவர்கள் அரசியல் ரீதியாக முதலமைச்சர் பதவிக்கு. ஆனால் அவரையே அந்த இடத்துக்கு வர முடியாத அளவுக்கு தன் உயரத்தை எட்டி ஆனாலும் அந்த நட்பை கெடுத்துக்காமல் வாழ்ந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
செல்வம் குறுக்கிட்டீங்க.
நண்பர் பொங்கலூர் மணிகண்டன் இல்ல பொங்கலூர் மணிகண்டன் அவர்கள் வந்து தவற தவறான கருத்தை பதிவு பண்றாரு.
உங்க ஆடியோ மியூட்ல இருக்கு.
ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எங்களுடைய தலைவர்கள் வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நாங்கள் மிகவும் மதிக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தி இருக்கோமே தவிர அவருக்கு உரிமை கொண்டாட வேண்டிய அவசியமும் இல்லை, அவருக்கு நாங்க உரிமை கொண்டாடவும் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, கிராம மணியக்காரர் இருந்தாரு, அவர் இருந்தாரு இருந்தாருன்னு சொன்னார். ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சிடறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் வருவாய்த்துறை அமைச்சரா இருந்தார். தாரி தகவல் தாரிய தெரியலன்னா தெரியும்னு சொல்லுங்க. தஞ்சாவூர்ல எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் ஒரு சுற்றுலா விடுதிக்கு போறாரு. அப்போ அந்த கிராம முன்சிப்பு வந்து வரவேற்க போகல. அதனுடைய விளைவுதான் ஒட்டுமொத்தமா கிராம முன்சிப்புங்கிற பதவி, கிராம கர்ணம்ங்கிற பதவியை எஸ் டி சோமசுந்தரம் அவருடைய முயற்சியால அன்றைக்கு நீக்கப்பட்டது. அந்த பதவியை அபாலிஷ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு கிராம நிர்வாக அலுவலர் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு கிராம நிர்வாகம்லாம் என்னெல்லாம் பாடுபடுதுங்கிறத நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியாது.
பேசலாம் பேசலாம் பேசுவோம் பேசுவோம்.
ஆனா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை நீங்க வந்து நாங்க உரிமை கொண்டாடுற மாதிரி வரலாறு தெரியாம சொல்லாதீங்க.
பொங்கலூர்,
எனக்கு தெரியும் மேடம், ஒரு நிமிஷங்க, அந்த வரலாறு எனக்கு தெரியுங்க. முதலமைச்சராக இருப்பவர் அனுமதிக்காவிட்டால் அதை செய்ய முடியுங்களா? ஓ, இன்றைக்கும் பாருங்க, எம்ஜிஆருடைய பக்தர்கள் தான் அதிமுகவிலே முக்கிய பொறுப்பு இருக்காங்க. உதாரணமா பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர், எம்ஜிஆர் கட்சியில் இருந்தார், ஒரு கிளை செயலாளர், இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர். அப்போ இதுதான் எம்ஜிஆர் உருவாக்கிய வழி.
அப்ப கேசிபி அன்வர் ராஜாலாம் யாரு?
அந்த வழியை பின்பற்றுகிற இல்லை, எம்ஜிஆருடைய வழியில வந்தவர்கள் எல்லோருமே, நான் யாரையுமே குறை சொல்லுங்க, உதாரணமா சொல்றேன் ஒருத்தர், நீங்க எல்லாருமே சொல்றேன். ஏன் எம்ஜிஆருடைய கட்சிக்கு விரோதமாக எம்ஜிஆர் கட்சியை அழிக்க முனைவீங்க, ஆனா எம்ஜிஆர் பக்கம் சொல்ல முடியுமா மேடம்? இப்ப எம்ஜிஆர் போற்றான்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கட்சியை வந்து அழிக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், வாக்கு வண்டியை வந்து எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என்று முனைந்து கொண்டு முனைந்து பேசிக் கொண்டிருப்பவர்கள் எப்படி எம்ஜிஆர் பக்கம் இருக்க முடியுங்க?
பேசலாம் பேசலாம்.
எம்ஜிஆர் தொடங்கி இயக்கம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியார் தான் எம்ஜிஆர் என்று மக்கள் நினைக்கிறாங்க.